ஐயா, அரசியலில் மதம் இடம்பெறலாமா? மதச்சார்பின்மை என்பதன் பொருள் யாது ஐயா என்று இரண்டு விளக்கங்களை கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். தந்தை பெரியார் தரும் விளக்கங்களை கேட்டு நாமும் பயன்பெறலாம். வாருங்கள் நண்பர்களே.
மதங்கள் என்பவை எல்லாம் அவரவர் தனி எண்ணமாகவும் தனி தாபனங்களாகவுமே இருக்கச் செய்வதுடன் அரசியல் நிர்வாகத்தில் அவை எவ்வித சம்பந்தமும் குறிப்பும் பெறாமல் இருக்க வேண்டும். மதசார்பற்ற ஆட்சியாகிவிட்டதால் பள்ளிகளில் மத சம்பந்தமான பாடங்கள் கற்பித்தலும் கூடாது. இன்றைய ஆட்சியில் இருக்கும் ராஷ்டிரபதியிலிருந்து முதல் மந்திரியிலிருந்து கலெக்டரிலிருந்து கோவிலுக்கு போவதும் குட்டிச்சுவர்களை புதுப்பிக்கவுமான வேலைகளையே செய்து கொண்டிருந்தால் நாம் எப்போது இழி நிலையிலிருந்து மூட நம்பிக்கை முட்டாள்தனத்திலிருந்து விடுபட்டு அறிவு பெறுவது? மதத்தின் பெயரால் பெரும்பான்மை மக்களுக்கு கேடு வரும் விஷயங்கள் பற்றி அரசாங்கம் அலட்சியமாக இருப்பது கூடாது. மத நடுநிலைமை என்ற கொள்கையை கைவிட்டாவது அவசியமான மாறுதல்களை செய்து வரும் சமூக சீர்திருத்தங்களில் அக்கறை செலுத்துவது அவசியமாகும். ஒரு பெண்கள் மாநாடு நடத்துகிறார்கள். அந்த மாநாட்டில் உள்ள பெண்கள் அத்தனை பேரும் பெண்கள் பதி விரதைகளாக நடந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்துவிட்டு, பதிவிரதை என்றால் எல்லா ஆண்களையும் தங்கள் கணவனைப் போல் கருதி நடந்து கொள்ள வேண்டும், அதுதான் பதிவிரதை தன்மை என்று அர்த்தம் சொல்லுவது எவ்வளவு அயோக்கியத்தனமோ அதை விட அயோக்கியத்தனம் மத சார்பற்ற, அதாவது செக்குலர் என்பதற்கு எல்லா மதங்களையும் ஒன்றுபோல் கருதி மத சார்பற்ற தன்மை பாதுகாக்க வேண்டும் என்பது. எனவே மத சார்பற்ற என்றால் எந்த மதத்தையும் சாராத என்பதுதான் பொருள் என்று அரசியலில் மதம் இடம்பெறலாமா என்ற வினாவுக்கும் மத சார்பின்மை என்றால் என்ன என்பதற்கும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் அருமையான விளக்கங்களை தந்திருக்கிறார்கள். இவற்றை கேட்டீர்கள் அல்லவா? இவற்றை பற்றி தங்களுடைய கருத்து என்ன? அதை கருத்துரை பகுதியில் பதிவிட்டு இப்பதிவுகள் மேம்பட உதவுங்கள் என்று உங்களை அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, மனிதனை மனிதனாக்குவோம் என்ற உயர்ந்த நோக்கோடு தொண்டாற்றிய தந்தை பெரியார் அவர்களின் இத்தகைய உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக தொகுத்து தந்திருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவையும் அமைத்து வினா விடை முறையில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்துதான் ஒரு சிறு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம்.